OPSஐ அசிங்கப்படுத்திய மூத்த மகன், பதறும் OPS தரப்பினர். இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஒரு காலத்திலே ஆளுமை மிக்க தலைவராக இருந்தவர் OPS. ஆனால் இன்று எந்த ஒரு ஆளுமையும் எந்த ஒரு பின்புலமுமே இல்லாமல் தான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியும். அவருக்கு பின்புலத்திலே ஆதரவுகள் என்பது இல்லை அப்படின்னு சொல்லி வெளி உலகம் தான் சொல்லிக் கொண்டிருக்கே தவிர உள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு வட்டங்கள் OPS பின்னால் இருந்து கொண்டு OPSஐ விட்டு பிரிந்து போனவர்கள் இன்று வரைக்குமே OPSக்கு எதிராக எந்த ஒரு விதமான வேலைப்பாடுகளும் செய்யல. அதே போல OPSக்கும் எங்களுக்கும் சுத்தமா ஆகாது, அதாவது OPS அவர்கள் வேறொரு பாதையில் பயணிக்கிறார் அப்படின்னு மட்டும் தான் சொல்லிருக்காங்களே தவிர OPSஐ விட்டு நாங்கள் முற்றிலுமாக வெளியே வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி எந்த விதமான அறிக்கைகளும் கொடுக்கல. அனைவருடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதாவது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுக ஒன்றிணைய கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரே தவிர மற்றவர்கள் அனைவருமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே OPSஐ அசிங்கப்படுத்தி இருக்கிறாரா நமது OPS உடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் அவர்கள். ரவீந்திரநாத் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 2019ஆம் ஆண்டு தேனி தொகுதியிலே அதுவும் இரட்டை இலை சின்னத்தின் மூலமாக போட்டி போட்டு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்த ஒரு நபர் அப்படின்னு கூட அதுவுமே 2019 ஜெயித்த ஒரே ஒரு எம்பி அதிமுகவுடைய எம்பி நமது ரவீந்திரநாத் அவர்கள் மட்டும்தான். அதுவும் தேனி தொகுதியில ஜெயித்திருக்கிறார். அந்த தொகுதியை 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனுக்கு விட்டுக் கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி விட்டு கொடுத்துமே டிடிவி தினகரனும் அந்த இடத்தை கோட்டை விட்டு விட்டு தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றிருக்கிறார். தமிழ்ச்செல்வன் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம டிடிவி தினகரனுடைய சிசிய புள்ள, அவர் வந்து தற்போது வெற்றி வாய்ப்பை பதிவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை OPS உடைய மூத்த மகன் அடுத்து என்ன செய்ய போகிறார்? OPS அவர்கள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டங்கள் நடத்தி கொண்டு இன்றாலும் போராடி கொண்டுதான் இருக்கிறாரே தவிர வெற்றி என்பது கிடைக்கல, அதிமுக ஒன்றும் இணையவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் OPS உடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் அவர்கள் விஜய் கட்சியில் இணைய போகிறாராம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போவதாக சில காலமாகவே இணையதளங்களிலே மிக ஒரு வைரலான ஒரு தகவலானது பரவி கொண்டிருக்கிறது. வந்து OPS அவர்கள் நேரடியாக மூத்த மகனிடையே கேட்டிருக்கார். மூத்த மகனும் அதற்கு ஆமா அப்படிங்கிற மாதிரி தான் பதில் சொல்லிருப்பார் போல. ஏன்னா ஒரு அரசியல் எதிர்காலம் கண்டிப்பாக வேண்டும். ஒரு முறை எம்பியாக இருந்து ஜெயித்து விட்டார். இந்த முறை போட்டி போட்டு தோற்றிருந்தால் கூட அது ஆறி இருக்கும். போட்டியும் போடாமல் மற்றொரு நபரை போட்டி போட வைத்து அந்த இடத்தில் அவரும் தோற்று போய் இவரும் உன்னை நம்பி நான் கெட்ட, என்ன நம்பி நீ கெட்ட அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே இருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லி ஆகலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை விஜய் கட்சியில் இணைவதற்குரிய அடுத்த கட்ட வேலையில் இறங்கியிருக்கிறாராம் நமது OPS உடைய மூத்த. அதற்கு OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி நீ அடுத்த கட்சியில் இணைய போ. அப்போ வந்து தன்னுடைய பெத்த அப்பாவுக்கே ஒரு மகன் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் விமர்சனம் பண்ணி பேச ஆரம்பிப்பார். இது நம் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி OPS அவர்கள் சொல்லி அதையுமே ஏற்றுக்கொள்ளாமல் நமது ரவீந்திரநாத் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக விரைவாகவே, அதுவுமே விஜயோடைய முதல் மாநாட்டிற்கு முன்பாகவே விஜய் கட்சியில் இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிக்கொண்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.